ரோமர்கள் நிருபம் 6ஆம் அதிகாரம் 13வது வசனம் வாசிங்க.
நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஏன் ஆண்டவர் கேட்கிறாரு, உன் சரீரத்தை எனக்கு தா. அந்த சரீரத்தை நம்ம தேவனுக்கு கொடுத்து விட்டோமே ஆனா அதுக்கு மேல உள்ள முழுமையான அதிகாரம் நம்மளை விட்டு அகற்றப்பட்டு போய். ஒரு மனுஷனுக்கு கீழே நாம் இருக்கும்போது கண்டிப்பாக பயப்படுவோம். அதிலும் குறிப்பாக அந்த மனுஷன் பின்னாடியே இருக்குமே ஆனால் இன்னும் பயந்து அவர் சொல்றபடியெல்லாம் செய்துட்டு இருப்போம். அப்போ நம்முடைய சரீரத்தை ஆண்டுக்கு ஒப்பு கொடுத்திருப்பீர்களே ஆனால், உங்களுடைய சரீரத்தை ஆண்டுக்கு ஒப்பு கொடுத்திருப்பீர்களே ஆனால், நீங்க எப்படிப்பட்டவர்களா இருக்க மாட்டீங்க. பாவத்துக்கு உங்களுடைய அவயங்களை பயன்படுத்த மாட்டீங்க. கண்ணை கொண்டு பாவத்தை பயன்படுத்த மாட்டீங்க, கரங்களை கொண்டு பாவத்தை பயன்படுத்த மாட்டீங்க, கால்களை கொண்டு பாவத்தை பயன்படுத்த மாட்டீங்க. அதை என்ன, தேவனுக்கு பிரியமான காரியங்களுக்கும் நீதியான காரியங்களுக்கும் தேவ சித்தமான காரியங்களுக்குமே நீங்க பயன்படுத்த முடியும். அதான் சொல்றாரு, அதை என்கிட்ட தந்துரு. பைபிள் வசனம் உண்டு நீதிமொழியில, மகனே உன் இருதயத்தை எனக்கு தா. இங்க அதான் ஆண்டவர், உன் சரீரத்தை எனக்கு தந்துரு. வாசிங்க
நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள்.
பாருங்கள், தேவனுக்கு ஒப்பு கொடுத்து தேவனுக்கு ஒப்பு கொடுங்கன்னு சொல்லி ஒரே வசனத்துல அங்க ரெண்டு நேரம் வருது. திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடையதுன்னு சொல்லாதுங்க, சரீரம் கர்த்தருடையது, கர்த்தர் சரீரத்துக்குரியவர். ஏண்டவரே நீங்க இவ்வளவு செல்ஃபிஷா இருக்கிறீங்கன்னு கேட்டா அது அவருடைய சுயநலத்துக்காக இல்லை, நம்முடைய வாழ்க்கையினுடைய நல்லதுக்காக. ஏன் நீங்க ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்க விருப்பப்படி பண்ண முடியாது. சரீரம் பாவத்தை செத்துதான் ஆகணும். இந்த சரீரம் நீதியான காரியங்களை மட்டும்தான் செய்துதான் ஆகணும். ஏன் நான் ஒப்பு கொடுத்துட்டேன். அடுத்து என்ன சொல்றாரு, அந்த சரீரத்தை பரிசுத்தமா ஒப்பு கொடுக்கணுமா. லேவியராகமம் 19வது அதிகாரம் 2வது வசனம் வாசிங்க.
நீ இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள்.
என்ன சொல்றாரு, அந்த காலத்திலே சொல்லிட்டாரு, எல்லாரையும் கூட்டுறாரு, இஸ்ரவேல் புத்திர சபையார் எல்லாருக்கும் முன்னாடி எப்படி நீ சொல்லு, நீங்க வணங்குறீங்களே ஒரு தேவன் குட்டி கிடையாது, கல்லும் மண்ணும் கிடையாது, செவிடு கிடையாது, ஊமை கிடையாது, அவர் ஜீவன் உள்ள தேவன். அவர் ஜீவன் உள்ளவராய் மாத்திரமல்ல, அவர் பரிசுத்த தேவன். அதனால் அவர் என்ன சொல்றாரு, நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று. அப்போ ஒரு காரியம் புரியுது, தேவன் பரிசுத்தம் இல்லாத எதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்ப நம்ம என்ன சொல்லலாம், ஆண்டவரே பயங்கர தாராள இருதயத்தோட என் சரீரத்தை நீர் வச்சுக்கிட ஆண்டவரே. ஆனா அது சாக்கடையில முக்கிட்டு அழுக்கோட கொண்டு கொடுக்கறது ஆண்டவருக்கு விருப்பம் இல்லை. சாக்கடையெல்லாம் அகற்றி பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே என்று சொல்லி அவருக்கு ஒப்பு கொடுக்கிறது தான் அவர் விரும்புகிறார். பரிசுத்தமாக தான் ஒப்பு கொடுக்க விரும்புகிறார். மிருகத்தை அந்த காலத்துல பலி செலுத்தும் போதே அவர் சொல்லிட்டாரு, என்ன பாரு, அந்த பலி ஏற்றுக்கிடப்பட வேண்டுமா, பழுதில்லாம இருக்கணும்னு சொல்லிட்டார். லேவியராகமம் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம் வாசிங்க.
அவன் செலுத்துவதும் மாட்டு மந்தையிலிருந்து எடுக்கப்பட்ட சர்வாங்க தகனம் பலியானால் அவன் பழுதற்ற ஒரு காளையை செலுத்துவானாக.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? பழுதற்றது, அதுல எந்த விதமான பழுதும் இருக்கக்கூடாது, அதை செலுத்துவானாக.
கர்த்தருடைய சந்நிதியில் தான் அங்கீகரிக்கப்படும்படி அவன் அதை ஆசரிப்பு கூடார வாசலில் கொண்டு வந்து.
போதும். அப்ப என்ன, அங்கீகரிக்கப்பட வேண்டுமே. நீங்க சொல்லிடலாம், எப்படி செய்யக்கூடாது எல்லா பாவமும் செய்துட்டு ஆண்டவர் என் சரீரத்தை நான் வச்சுக்கிட்டோம். ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஏன் நான் ஒரு மிருகத்தை பலியா நான் கேட்கும் போது நான் என்ன சொல்றேன், அதுல பழுது இருக்கக்கூடாதுன்னு. உபாகமம் 15 அதிகாரம் 21 வசனம் வாசிங்க. குருடு இருக்கக்கூடாது, முடம் இருக்கக்கூடாது, எனக்கு நீ கொண்டு வாரியா, அது எந்த ஒரு பழுதும் இருக்கக்கூடாது. வாசிங்க
அதற்கு முடம் குருடு முதலான யாதொரு பழுது இருந்தால் அதை உன் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிட வேண்டாம்.
பாருங்க. ஏன் ஒரு மிருகத்தை பலி செலுத்தும் போதே ஆண்டவர் சொல்ற, கொண்டு வந்துடாத, தூர கொண்டு போயிரு, என்ன பண்ணிட்டு போ, ஆனா எனக்கு நீ பலி செலுத்த கொண்டு வந்துடாத. அப்ப மிருகத்தை அப்படி எதிர்பார்க்கக்கூடிய தேவன் நம்மளை பார்த்து உன் சரீரத்தை எனக்கு தானே கேட்கக்கூடிய தேவன் அதை அசுத்தமான முறையிலும் பாவ வழிகளை செயல்படுத்திட்டு இருளோட கொண்டு ஆண்டோட கொடுக்கிற விரும்புறாரா? இல்லை. அவர் பரிசுத்தமானதை மாத்திரம்தான் அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடியதான தேவன். 1 நாளாகமம் 16வது அதிகாரம் 29வது வசனம் வாசிங்க.
கர்த்தருக்கு அவருடைய நாமத்துக்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய சந்நிதியில் பிரவேசியுங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? உங்களுக்குள்ள ஒரு அலங்காரம் வேணும். அது பொண்ணு பொருள்னால வைக்கக்கூடியதான அந்த அலங்காரம் கிடையாது. விலையேற பெற்ற ஆடையை அணிந்து கொண்டு வரக்கூடியதான அந்த அலங்காரம் வேடக்கூடாது. எப்படியாம் உங்களுக்குள்ள பரிசுத்தம் இருக்க வேண்டுமாம். அந்த அலங்காரத்தோடே தான் நீங்க என்ன செய்யணுமாம், தேவனை தொழுது கொள்ள வேண்டுமாம்.